ஆ நான் பேசுகிறேன், பேஷண்ட் வந்திருக்காங்க, நான் பேசுகிறேன். ஆ சொல்லுங்கம்மா, உட்காருங்க.
காலு கை காலு எல்லாம் உடம்பு ஃபுல்லாகவே நடந்து போனாலும் கூட கூட வர்றது, ஏதோ வலிக்கிற மாதிரி தெரியுது. என்னன்னே தெரியல, நடக்கவே முடியல.
உடம்பு ஃபுல்லாக வலிக்குதுங்களா? எங்கே வலிக்குது?
உடம்பு ஃபுல்லாக நடந்தாலுமே கை கால் எல்லாமே கூட கூட நடந்து வர மாதிரியே இருக்குது. அப்படியே
எப்போ எத்தனை நாளாக இருக்குங்க?
ரெண்டு நாளும் அப்படிதான் இருக்குது.
ரெண்டு நாள் அப்படி தான் இருக்குங்களா?
ம்.
என்ன சாப்பிட்டீங்க?
எல்லாம் எப்பயுமே சாப்பிட்றதான்னு சாப்பிடுவாங்க.
நாக்க நீட்டுங்கம்மா.
ம்.
நாக்கு சரி, ஓகே. இங்கே பக்கத்தில் வர முடியாதா? இருங்க, நானே வரேன். அங்கேயே உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. நல்லா நல்லா இழுங்க. இருங்கம்மா. வலி இங்கே இருக்குங்களா? இங்கே வலிக்குதுங்களா?
ம்.
எங்கே வலிக்குது?
இங்கே வலிக்குது.
இங்கேயா?
ம் ம் இங்கே வலிக்குது, கால் வலிக்குது.
இருங்க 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 ஒரு நிமிஷம். நான் அமுத்துற வலி வலி லேசாக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள்.
இந்த பக்கம் பின்னாடி இந்த பக்கம் தான் வலிக்குது.
அதான் அதான் இருங்க.
ம்.
வலி இருக்கா பாருங்க. ஆ வலிக்குதுங்களா?
ம்.
ரொம்ப வலிக்குதா?
ம்.
எங்கேயாவது கீழே விழுந்துட்டீங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
அப்படிலாம் கீழெலாம் இல்லை, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வலிக்கும்.
வேறு ஏதாவது செய்யுங்களா? மயக்கம் வர மாதிரி? இல்லை வயிறு இங்கே மட்டும் வலிக்குதுங்களா? இங்கேயும் வலிக்குதா?
இங்கெல்லாம் வலிக்கலைங்க, இங்கே வலிக்கும், கால் வலிக்கும். ஆ.
கால் வலி எத்தனை நாளாக இருக்குங்க? ம் காட்டுங்க, கையை காட்டுங்க.
கால் வேணுன்னா சொல்.
இருங்க, கையை நீட்டுங்க. கையை நல்லா மடக்குங்க, நீட்டுங்க. இருங்க. இப்போ ஏதாவது மாற்றம் தெரியுதா?
ஒரு மாற்றம்.
ஒன்றும் தெரியல. இருங்க வரேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களே. அந்த காலை தூக்கிங்க மேலே வைங்க, என் கால் மேலே வைங்க.
ம்.
ரொம்ப ஃபெயினாக இருக்க மாட்டிருக்கு உங்களுக்கு.
ம்.
என்ன இந்த சேரை பின்னாடி நவுத்துங்க, இந்த சேரை பின்னாடி நவுத்துங்க. அப்படி காலை தூக்கி இங்கே வைங்கம்மா.
ம்.
காலை தூக்கி வைங்க.
இப்படியே பாரு, இப்படியே பாரு.
இப்படி எப்படிம்மா பார்க்க முடியும்? இப்போ எப்படி பார்க்க முடியும்? நான் குனிஞ்சி கீழே தான் உட்காந்து பார்க்கணும். நீங்கள் டாக்டரும் நான் பேஷண்ட் மாதிரி இருக்கேன். இப்போ இருங்க இருங்க. கால் உங்களுக்கு ரொம்ப வலி இருக்குன்னு நினைக்கிறேன். நானே பார்க்குறேன். இங்கே காட்டுங்க. ம் இங்கே வச்சுங்க. நான் அமுத்துறேன், உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வலி இருக்குங்களா? வலி இருக்கா?
இல்லை, நல்லா இருக்குது.
நான் அமுத்துறது நல்லா இருக்கு. என்னம்மா நீங்கள் வேற. இல்லைம்மா, கால் வந்து உங்களுக்கு ஒரு மாதம் வலிக்குதா, ரெண்டு மாதம் வலிக்குதா?
எப்பயாச்சும் வலிக்கும் நடக்கும் போது.
ஏம்மா நடந்தால் வலிக்கத்தாம்மா செய்யும். நீ என்னம்மா காமெடி பண்ணுற நின்று? கால்லாம் நல்லா தான் இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நல்லா கண்ணை இது பண்ணுங்க.
கண்ணை நல்லா நீங்களே இது பண்ணுங்க, இப்படி இது பண்ணுங்க, கண்ணை இப்படி பண்ணுங்கம்மா.
ம்.
ஆனால் லைட்டாக மஞ்சளாக இருக்குது, ஆனால் இங்கே வலிக்குதுங்களா?
அங்கே அதோட எனக்கு கால் தான் வலிக்குது இப்போ.
இல்லை இல்லைங்க, உங்களுக்கு வலிக்குது. இருங்க, நான் வந்து டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்ன திரும்ப பண்ணுறீங்க? நான் கொடுக்குற மாத்திரையை வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு எடுத்துங்க. ஆ, நான் கொடுக்குற மாத்திரை ரெண்டு நாள் எடுத்துங்க. அதில் வந்து சப்போஸ் செட் ஆகலைன்னா மறுபடியும் வந்து பிளட் யூரின் டெஸ்ட் எடுக்கணும்.
ம்.
சாப்பாடு விஷயத்தில் கண்டிஷனாக இருங்க, கண்டதே சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா?
ம்.
ஆ, நல்லா வந்து காய்கறி ஐட்டமாக எடுத்துங்க, பழங்கள் சாப்பிடுங்க, நான்வெஜ்லாம் அதிகம் சாப்பிடாதீங்க.
அப்படி தான் இருக்கேன்.
அப்படி தான் இருக்கீங்களா? அப்படி இருந்தால் அப்புறம் ஏன் இதெல்லாம் வலிக்குது?
வாரத்தில் ஒரு டைம் தான் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டு கம்மி பண்ணுங்கள். காலையிலே வாக்கிங் போங்க. யாருமே வாக்கிங் போகிறது கிடையாது. வாக்கிங் போகிறது எவ்வளோ நல்லது தெரியுமா? உங்களை பார்த்தா வாக்கிங் போகிற மாதிரி தெரியலையே.
நான் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கேன்னா அப்போல்லாம் போவேன்.
என்னம்மா நீங்கள்? சரி, நான் எழுதி தரேன். எங்கே அந்த லெட்டர் பேடு எங்கே வச்சான்னு தெரியலையே.
ஆ சார், இந்த கொண்டு வரேன் சார்.
லெட்டர் பேடு எடுத்துருவாங்க, நான் எழுதி தரேன்.
அந்த இடம் சார்.
சரிங்கம்மா.
சார், அவங்க எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து படுக்க வச்சு செக் பண்ணாதான் சார் நல்லா இருக்கேன். போன இப்போ ஆல்ரெடி வந்த பேஷண்ட்டை நீங்கள் படுக்க வச்சு செக் பண்ணீங்கல்ல?
யோ, கம்பவுண்டர் வேலை எதுவோ அதை பாரு. நான் டாக்டரா நீ டாக்டரா?
இல்லை சார், நான் சொல்கிறேன் சார், பெட்டு இருக்குது, படுக்க வச்சு செக் பண்ணீங்கன்னா கரெக்டாக தரவா செக் பண்ணுவீங்களா நீங்கள்?
அவங்க என்ன கடைசியாக செக்கப் பண்ண வந்திருக்காங்க?
அது இல்லை சார், கால் வலிக்குன்னு சொல்கிறாங்களே சார், அதை தான் சார் கேட்டேன். எல்லாரையும் ஒரு மாதிரி செக் பண்ணிட்டு இவங்களை மட்டும் ஆ சார்
யோ, அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் முடிச்சு எம்டி முடிச்சிருக்கேன். அடுத்தது எனக்கு தெரியும் என்ன ஏதுன்னு.
எப்படி?
ட்ரீட்மெண்ட் சொல்ல வந்துட்டாராம்.
இல்லை சார், கால் வலிக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கவே இல்லையே சார்.
இன்னும் ஒரு ஒரு வருஷம் என் கூட ஒர்க் பண்ணால் நீ டாக்டர்னு சொல்லிட்டு என்னை வெளில அடிச்சிட்டு இருக்கு.
அப்படி இல்லை சார், மூணு ஆறு மாதம் டைம் இருக்கு சார் அதுக்கு.
பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு பேசுகிற பேச்சா இது? இவங்க போய் வெளியில் போலி டாக்டர்னு சொல்லிட்டா
இல்லை சார், நான் அப்படி கிடையாது சார், அவங்களுக்கு தரவா செக் பண்ணுங்க சார். மேடம் உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க.
நீ லெட்டர் பேட் எடுத்துருவாங்க, நான் எழுதி தரேன் உங்களுக்கு. மருந்து மாத்திரை எழுதி தரேன், எடுத்துருவாங்க.
நாடி பிடிச்சி பாருங்க சார், அவங்களுக்கு நாடி பிடிச்சி பார்க்கல வைக்கல
நாடிலாம் பிடிச்சி பார்த்தாச்சுங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லைம்மா. ஏதோ மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, வீட்டில் ஏதோ பிரச்சனையாட்டு இருக்கு, அந்த டென்ஷனில் உங்களுக்கு தலை வலிக்குது. நம்ம டென்ஷன் ஆரம்பித்தாலே பாடி ஃபுல்லாகவே பெயினாக தான் இருக்கும். அப்போ கை கால் வலிக்க தான் செய்யும். அதனால் வந்து ரிலாக்ஸாக நான் வந்து சில டேப்லெட் தரேன், சத்து டேப்லெட்லாம், அதை கண்டினியூ பண்ணுங்கள். என்னம்மா ஏன் டல்லாக இருக்கீங்க?
சரி, ஓகே. ம். ம்.
ஓ, ஏற்கனவே அது சொன்னேன்னு சொல்லிட்டு டல்லாக இருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சொல்லி பார்த்தேன். உங்களுக்கு ஒன்றுமே எதுவுமே கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க.
ம்.
ஓகேங்களா? அதனால் நான் சத்து டேப்லெட் எழுதுறேன், தூக்க மாத்திரை எழுதுறேன், நல்லா சாப்பிட்டு தூங்குங்க, ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க, எதுவும் நினைக்காதீங்க. மனசில் சல இதெல்லாம் நினச்சா அப்படி தான் கவலையாக இருக்கும்.
ம்.
ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு. ஓகேங்களா?
சரி, ஓகே.
மனசு தரலன்னா கோயில் குளத்துக்கு எங்கேயாவது போயிட்டு வாங்க, அவ்வளோதான், முடிஞ்சது.
சார். நான் சும்மா தான் சார் இருக்கேன், நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன் சார்.
ஏன் ஏன் உன் தொல்லை தாங்கலை?
சார் மேடம் அழகாக இருக்காங்க சார்.
ஆ,
ஆ, அவங்கள பார்த்தா சினிமா நடிகை சார், சினிமா நடிகை மாதிரியே இருக்காங்க சார்.
அவங்க இப்போ செருப்பு கைட்டு அடிச்சுட்டு போகணும். இந்த டாக்டர் இந்த டாக்டர் சரியில்லைன்னா
சார் சினிமா நடிகை மாதிரியே இருக்காங்க சார்.
அதெல்லாம் நீ வெளியில போய் சொல்லு.
அவங்க அவங்க கண்ணை பாருங்க சார், உண்மையுமே எனக்கே ஒரு மாதிரி இருக்கு சார்.
யோ, அவங்க என்ன மட்டமான டாக்டர்னு நினச்சிக்குவாங்க.
Sir please sir. அப்படி கிடையாது சார், உங்களை நினச்சி போகிறாங்க சார். நான் வந்து அவங்கள நீங்கள் வெளியில் வாக்கிங் போக சொன்னீங்கல்ல, காலையில் காலையில் நான் போய் கூட்டிட்டு போய் சார்.
நீ ஃபஸ்ட்டு வெள் சரி நீ கிளம்புமா, வெளில போய் வெயிட் பண்ணுங்க, நான் எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்றேன்.
மேடம் நீங்கள் மேடம் உங்கள் வீடு அட்ரஸ் சொல்லுங்க மேடம், நான் வந்து காலையில் காலையில் வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
நீங்கள் பிசியோதெரப்பி டாக்டர் தானே அவர் படிச்சிருக்காரு, காலையில போயிட்டு மசேஜ் பண்ணி விட்றதுக்கு.
இல்லை அதுவும் பண்ணுவேன் சார்,
ஐயோ,
மஜாச்சும் பண்ணுவேன் சார். அது நம்ம நம்ம நர்ஸ் அம்மா கற்றுக் கொடுத்தாங்க.
ஏன் நர்ஸம்மா கற்றுக் கொடுத்தாங்க?
ஆ, உங்கள் ஒய்ஃபு.
என் ஒய் என் ஒய்ஃப் நர்ஸு.
ஆமாம் சார். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, அவங்க கற்றுக் கொடுத்தாங்க சார். அவங்க அப்போ நீங்கள் இல்லாத போது கற்றுக் கொடுத்துருக்காங்க.
சரி நீங்கள் வாங்கம்மா, ஃபீஸ் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க, அவங்கள்ட்ட கொடுங்க, கம்பவுண்டர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வாங்க.
ஆ ஓகே.
அவங்களே சீட்டு நான் எழுதி தரேன், இவங்க வந்து தருவாங்க. மெடிக்கல் வெளில இருக்கு, வெளியே வேறு மெடிக்கல் வாங்காதீங்க, எந்த மெடிக்கல்லே வாங்குங்க.
ம்.
என்ன மேடம் உம்முன்னு இருக்கீங்க? கலகலன்னு பேசுங்க மேடம்.
நீங்கள் தான் பேசுகிறீங்களா கலகலன்னு, அப்புறம் எப்படி அவங்க பேசுவாங்க?
இல்லை மேடம், மேடம் சினிமாக்கார நடிகர் மாதிரி இருக்காங்க, கலகலன்னு பேசுவாங்க பார்த்தா உம்முன்னு இருக்காங்க.
இப்போ அவங்க டாக்டர்கிட்ட வந்திருக்காங்களா
டாக்டரு.
ஆ சார், டாக்டர்கிட்ட வந்தால் சார் கலகலன்னு இருக்கேன்னு.
இல்லை வந்து கமாண்டர்கிட்ட வந்திருக்கு?
ஒரு கம்பவுண்டருக்கு எவ்வளோ தெரியுது, ஒரு டாக்டர் உங்களுக்கு தெரியலையா சார்?
அது எது எது சொல்லி ச ஒரு டாக்டருங்கவங்க எதை எது சொல்லணுமே சந்தோஷப்படுவாங்க.
நீங்கள் கையை பிடிச்சி பார்க்குறதே சரியா இருக்கும் சார். ஆ அப்போ ஒன்று பண்ணுங்க, ஆ மூணு மாதம் முழுகாம இருக்குன்னு சொல்லுங்க, சந்தோஷப்படுவாங்கல்ல.
அதை விட்டு கமாண்டர் எது எது அழகாக இருக்காங்க வர்ணிப்பீங்களா?
சாரி மேடம். ஆமாம் ஆமாம்,
கல்யாணம் ஆகாத பொண்ணையா அது?
கல்யாணம் ஆகாத மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆகல, அது வயசு பொண்ணு.
ஆ ஆ
அவங்கள போய் இப்படி சொல்ல சொல்றீங்க?
இல்லை, பார்த்தாலும் கல்யாணம் ஆன மேடம் மாதிரி இருக்காங்க. ஓகே சார், மேடம் டென்ஷன் ஆகிறாங்க.
அவங்க காலை பிடிச்சி பார்த்தல, மெட்டி கூட போடல, கழுத்துல பாரு தாலி போடல.
இன்னொரு தடவை பிடிச்சி பாருங்க. Okay sir, thank you sir.
நல்லா இருக்க பேஷண்ட்டை போட்டு நீங்க எது பண்ண சொல்றீங்க?
Okay madam. ஆ
அங்க செக் பண்ணி இங்க பண்ணுங்க. உன்ன மாதிரி கம்பவுண்டர்ல தான் என்ன மாதிரி டாக்டருக்கெல்லாம் அசிங்க.
ஆமாம் ஆமாம்.
போயா வெளில.
Okay sir, okay sir, sorry sir.
வாமா வாமா, ரொம்ப நன்றிம்மா, பீஸ் அங்கே கொடுத்துட்டு போம்மா.
Ah okay madam.
எப்பா
முந்நூற்றம்பது ரூபா மேடம் ஃபீஸு.
சாமி.